விதினா என்னன்னு தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கீங்க. விதி அப்படின்னா நிறைய பேர் விதினா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. நானே சின்ன வயசில் இருக்கும்போது இந்த ஞானம் வந்து என் தாத்தா பாட்டி எங்கள் அப்பா அம்மாவை பாத பூஜை பண்ணதுக்கப்புறம் என் தாத்தா பாட்டியை வந்து உள்ள கோவில் வச்சுருக்கேன்னா அதில் அந்த இறைவன் சிலைக்கு மேலே என் தாத்தா பாட்டி ஃபோட்டோ வச்சுருப்பேன். இன்றைக்கு வரைக்கும் நான் டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே நன்றி சொல்லுவேன், தாத்தா எனக்கு இப்படி ஒரு ஞானம்ங்கிறது நான் படிக்கும்போது கூட அறிவு இல்லை, கடைசி மார்க் அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு பேசுகிறதுக்கு எனக்கு கொடுத்த அந்த அணுக்கள் உள்ளேருந்து என்ன இயக்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். உங்களுக்கு விதி அப்படின்னு சொன்னால் எல்லாம் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு எளிமையாக புரியும் விதின்னா என்ன. சொல்லுவாங்க, தலைவிதி இப்படி தான்ப்பா நடக்கும், என்ன தான் ஜாதகம் பார்த்தாலும் நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும், இங்கே யாரும் எதையும் மாற்ற முடியாது, விதிச்சது தான் நடக்கும், பிரம்மன் எழுதின தலை விதியை மாற்றவே முடியாது, அப்படி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. சரி, ஒரு பறவையோ ஒரு விலங்கோ ஒரு தாவரமோ இப்போ ஏதோ ஒன்று மரத்தையோ இல்லை ஒரு மிருகத்தை இல்லை ஒரு மனிதனை செத்து போயிட்டான்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சே, நல்ல மனுஷன் பாவம், விதி முடிஞ்சிருச்சு. எப்படி விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னா யாரை சொல்றீங்க? உயிர். ஒரு மனிதனுடைய பறவையினுடைய விலங்கினுடைய உயிர் அதை விட்டு உடலை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னா விதி முடிஞ்சிருச்சுங்கிறீங்க. அப்போ விதினா என்னது? உயிர். விதினா உயிரே. ஒரு பொருளின் உயிர் தான் விதி. அப்போ லக்னம்ங்கிறது ஜாதகத்தில் உயிர். அப்போ இந்த லக்னம் எதுக்கு பிறந்திருக்கு? இந்த லக்னம் வந்து காலபுருஷனுக்கு முதல் வீடு செவ்வாய். அப்போ இந்த குழந்தை எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறது செவ்வாய்னு சொல்லுவாங்க. அப்போ செவ்வாய் எந்த கட்டத்தில் பிறந்திருக்கோ அதை நோக்கி அவனது பயணம் போகும். இதுதான் உயிர் காரகத்துவம். அப்போ விதினா உயிர். விதியை மதியால் வெல்லலாம். விதியை மதியால் வெல்லலாம். மதினா சந்திரன். அப்போ சந்திரன்னா தாய், சந்திரன்னா உடல், சந்திரன்னா அறிவு, சந்திரன்னா அறிவு, சந்திரன்னா குரு உச்சம். அதாவது குருங்கிறது என்னது? மருத்துவத்தின் உச்சம். குருனா மருத்துவம், தந்தை, அந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு தாய், உடல், அறிவு. அப்போ விதி என்னும் உயிர், மதி என்னும் உடல். அப்போ இந்த சந்திரன்கிற அறிவை வச்சு இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையில் இருக்கிற நன்மை, அதாவது நம்ம மூச்சு காற்று ஒவ்வொரு நிமிஷமும் கார்பன் டை ஆக்சைடு வெளியில் விடும், ஆக்சிஜன் உள்ள எடுத்திருக்கோம். ஒவ்வொரு நிமிஷம் இல்லை, ஒவ்வொரு செகண்டும். அப்போ ஒவ்வொரு செகண்டும் இந்த உடம்பு உன்னை கேட்டு இயங்கலை, அது சொல்லுது கெட்டதை விடு, நல்லதை எடு. அப்போ இந்த இயற்கையில் இருக்கிற நல்லதை எடுத்து மதி என்னும் இந்த உடலை பாதுகாத்தால் உயிர் என்னும் விதி வாழுங்கிறான். அதனால தான் விதியை மதியால் வெல்லலாம். அப்போ விதினா உயிர், மதினா உடல். அதாவது நம்ம ஒரு பழமொழி ஒன்று உண்டு, ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பிரம்மா படைத்தார். அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியல, அதனால் முருகன் மண்டையில் கொட்டினார்.
அதாவது இயற்கையின் கடவுள் விநாயகன், பூமியின் கடவுள் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன்னா இந்த குன்றில் உருவான மனித இனம்தான் முருகன் இனம். அறிவுக்கு கடவுள் முருகன். அதனால தான் முருகன் அழகில் சிறந்தவன். ஏன்னா அறிவார்ந்த பெருமக்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஏன்னா அறிவை விட அழகு இந்த உலகத்தில் கிடையாது. உடல் அழகை அது பொருட்படுத்தவில்லை. முருகனின் ஆறு அறிவின் அழகு கடவுள். புரியுதுங்களா? அவன் அறிவுக்கு கடவுள். அங்கே அறுபடை வீட்டுன்னா ஒவ்வொரு படையை தாண்டி அவன் ஆறாம் படைங்கிற அறிவுக்கு கடவுள். அப்போ மனித உலகத்தின் முதல் வித்து முருகன். அப்போ அப்பேற்பட்ட முருகன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு சிவன் எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா அப்பனுக்கே பாடம் சொன்ன, அதாவது சூரியன் தான் சிவன் அப்படின்னா இந்த காரகத்துவத்தின் உனக்கு அர்த்தம் தெரியுமா, ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியுமா அப்படின்னா பிரம்மனுக்கு படைச்சவனுக்கு தெரியல, ஆனால் எனக்கு தெரியும்னு சொல்லுவார். அதுவும் காதுக்குள்ளே சொல்லுவார். அதுக்குள்ளே இன்றைக்கி நம்ம இருக்கிற மக்கள் என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த அண்ட சரத்திலிருந்து ஒரு சவுண்டு வரும், ஆம் ஓம் உம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ஓம்ங்கிறதுக்கு வந்து ஆம் அப்படிங்கிறது ஒரு ஒலி ஓசை தான் ஓம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது தெரியல. ஒவ்வொரு மனிதனுடைய முகத்தை எடுத்துக்குங்க. ஒவ்வொரு மனிதனுடைய முகம் இருக்கு இல்லையா, அந்த முகத்தின் அழிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த மண்டை ஓட்டை எடுத்துக்குங்க, ஓம் வடிவில் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய முகம் மண்டை ஓடு இருக்கா, அது ஓம் வடிவில் இருக்கும். அப்போ இந்த நாசின்னு இருக்கு பார்த்தீங்களா, நல்லதை எடு கெட்டதை விடு. ஒவ்வொரு செகண்டும் உன் அண்டம் என்பது உடல், அதில் வாழும் உயிர். இந்த அண்டத்தை காக்கும் உயிரின் ஓசை, மூச்சு நாசின் ஓசை ஓம். அதான் பிரணவ மந்திரத்தின் பொருள். புரியுதா? எப்படி இந்த நாசியின் ஓசை ஒவ்வொரு செகண்டும் கெட்டதை விடு நல்லதை எடு. அப்போ இந்த பிரணவம்னா மண்டை, மனிதம் தான் அண்டம், இதை காக்கும் நாசி. இது ஒன்றா என்னையும் கெட்டு இயங்காது. அப்போ பிரணவ மந்திரம்ங்கிறது எவ்வளோ பெரிய மூல மந்திரம். அதாவது முருகன் சிவனின் நெற்றிக்கண்ணில் பிறந்தவன் முருகன். இப்போ நெற்றிக்கண்ணுன்னா எனது அறிவுக்கண். அதனால தான் முக்கண் சிவன். அதனால தான் நீங்கள் வந்து ஒரு குழந்தை நல்லா படிக்கலைன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ் அப்படிங்கிறீங்க. அந்த தேங்காயில் இருக்குங்க விட்டமின்ஸ் மினரல்ஸ் புரோட்டீன்ஸ். பழத்தை சாப்பிட்டீங்கன்னா என்னுடைய கால்சியம் எல்லாமே இந்த தேங்காய் பழத்தில் இருக்கும். தேங்காயை அரைச்சி பால் எடுத்து பழமும் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு நல்லா கண்ணு தெரியும், நல்ல அறிவு வளரும். சிவன் சக்தி இந்த இறைவன் இயற்கைனா என்னன்னு புரியும். கண்மூடித்தனமான பக்தி, பெத்தமனம் பித்து பிள்ளமனம் கல்லுன மாதிரி நீங்கள் கல்லுக்கு கொடுத்த உருவம் அழிந்தவர்களுக்கு கொடுத்தது. நீங்கள் பித்து பிடிச்ச மாதிரி கண்டதுக்கு பரிகாரம் சொல்லாதீங்க. வெள்ளைக்காரன் காலத்தில் தான் கொஞ்சம் போக்குவரத்து உண்டாச்சு. அப்படி இல்லைன்னா உன் ஊர்லேருந்து ராத்திரியே கொஞ்சம் பார்த்து போடான்னு சொல்லுவாங்க. ஊரை தாண்டி நாலு வாய்க்காலவே தாண்ட முடியாது. நீ அந்த ஏரியாவில் சின்ன சின்ன குட்டைகள் இருந்துச்சு, குளங்கள் இருந்துச்சு, ஏரிகள் இருந்துச்சு, பத்தாக்குறைக்கு ஆறுகள் இருந்தது, குறுக்க சின்ன சின்ன ஆறுகள்லாம் இருந்துச்சு, தாமிரபரணி. இந்த மாதிரி ஆறுகளை தாண்டி நீ போக முடியாது. அப்போ நீ போயிட்டு ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வர்றதுக்கு சின்ன பரிகாரம் செஞ்சு போனாலே ஊரில் நீ எல்லாருக்கும் பரிகாரம் சொல்கிற, அப்போ ஊரில் ஒரு பையன் இருக்க மாட்டான். பரிகாரம் பண்ணுறதுக்கு ஊரே தான் போகணும். எல்லா ஊரும் அங்கங்கே அழிஞ்சிரும். அப்போ பரிகாரங்கிறது ஏமாற்று வேலை. ஜோதிடம் என்பது வைத்தியத்தின் உச்சக்கலை. அதை உணர்ந்து அதுக்கு தகுந்த பாரம்பரியத்தை சொன்னால் இந்த ஜோதிடர்களை நான் விட்டுடுவேன். இல்லைன்னா ஒரு வயலையும் விட மாட்டேன். புரியுதா? இல்லை நான் கேட்குற கேள்விக்கு பதில், நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நீ ராஜ குருவும் சூரியனும் தெரிஞ்சா சிவராஜ யோகம்னு சொல்லு, இல்லை உனக்கு இந்த கிரகம் இந்த கிரகத்தை பார்த்துச்சுன்னா இன்னும் யோகம்னு சொல்லு, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். எந்த ஜோதிடர்களையும் விட போகிறதில்லை. ஏன்னா பாரம்பரியங்கிறதை நம்ம மக்களுக்கு அடுத்து தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம இனம் வாழும். அதாவது உங்களுக்கு விதினா உயிர். அப்போ இந்த உடல் பாதுகாக்கணுங்கிறான். இந்த எப்படி சொல்லணும், இந்த உடல் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. இப்போது நம்ம சின்ன வயசில் தின்னுட்டு போன இடத்துலலாம் செடி முளைச்சிச்சு, இன்றைக்கி விதை இல்லை. அப்போது ரசாயன உரம், ரசாயன விதை, ரசாயன செடி, ரசாயன மருந்து, எப்படி எல்லாமே ரசாயனம் ஆயிடுச்சு. அப்போ இதை திங்கும்போது இந்த செடி எங்கேயுமே முளைக்கலை, இந்த ரசாயன செடி எங்கேயும் முளைக்கலை. அப்போது எங்கள் அப்பா ஒரு மரம், என் தாத்தா ஒரு மரம் நட்டு வச்சாருன்னா அது பிற்காலத்துக்கு உதவும்னு நட்டு வச்சார். இப்போ நட்டு வைக்கிற மரமே ஏன் உயரம்தான் இருக்குது. கேட்டால் ஹைப்ரிட்டு 6 வருஷம் 10 வருஷம் தான், 15 வருஷத்துக்கு மேலே வாழாதுங்கிற. அப்போ என் தலைமுறையும் இருக்காது. எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் அப்பா அம்மாவுக்கு பாடுபட்டாங்க, எங்கள் அப்பா அம்மா எனக்காக, நான் என் பிள்ளைகளுக்காக பாடுபடணும். உழைச்சா படித்தா பணம் காசு சேர்ந்தா வாழ்க்கை முன்னேறுங்கிற. என் உணவு, அதாவது நான்வெஜ்ஜு வெஜ்ஜு அப்படின்னா, நான்வெஜ்ஜுங்கிறது ஒரு உயிர் செத்ததுக்கப்புறம், வெஜ்ஜுங்கிறது கீரை காய்கறி பழத்தில் அணுக்கள் உயிரோடு இருக்கும். இப்போ அதுலேயும் உயிர் இல்லைங்கிற. அப்போ செத்ததை தின்னா உடம்பு எப்படி உயிரோட வாழும்? அப்போ செத்ததை திங்கும்போது, ரசாயனத்தை திங்கும்போது எனக்கு அடுத்த தலைமுறை இருக்காது. இப்போவே பாதி பேத்துக்கு பூத்து காய்க்காத ஒரு பெண்ணுக்கு, பூப்படையாத பெண்ணுக்கு அடுத்த குழந்தை இருக்காது. உயிரணுக்கள் இல்லைன்னா ஆண்மைக்கு அடுத்த குழந்தை இருக்காது. அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் குழந்தை இல்லையா, உனக்கு கண்ணு தெரியலையா, மண்டையில் முடி இல்லையா, உனக்கு நரம்பு வேலை செய்யலையா, எல்லாம் வா. ஆனால் ரசாயன உரத்துலேருந்து எல்லாமே ரசாயனம். நம்ம நாட்டில் வந்து வெளிநாட்டுக்காரன் ஆளும்போது அவன் நம்ம நாட்டில் உள்ள அந்த மிளகு, சீரகம், இப்போ மஞ்சள் வரைக்கும் அவன் காப்புரிமை எடுத்து வச்சுருக்கான். வேப்ப மரத்துக்கு காப்புரிமை அவன் வாங்கி வச்சுருந்தான், அதுக்கும் போராட்டம் நடந்துச்சுன்னு பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம நாட்டினுடைய முக்கிய மூலப்பொருளுக்கு வேற ஒருத்தன் காப்புரிமை வாங்கிட்டு யூரோப்பில் இருந்து விதை இல்லாத பொருள் அவன் உனக்கு தரான். உனக்கு அடுத்த தலைமுறை இருக்காது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் ஒயின் ஷாப்பை மூடணும். டேய், அதை விட இது மோசம். என்னது? திங்கிற உணவு விஷம், உனக்கு அடுத்த குழந்தையே இருக்காது, உன் தலைமுறை இருக்காது. அப்போ என் நாட்டின் விதையை திருப்பி கொடுன்னு கேளுங்கடா. எப்படி? என் நாட்டின் விதை, ஒரிஜினல் விதை, வெளிநாட்டில் உள்ள வேலி காத்தாமுள்ளே நம்ம நிலத்தை பால்படுத்திடுது. அப்போ வெளிநாட்டினுடைய விதை உனக்கு அடுத்த தலைமுறையே இருக்காது. நீ பணம் காசை சேர்த்து வச்சு யார் கொடுக்க போற? நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாதான் இந்த சமூகத்தில் ஃபேக்ட்ரியெலாம் வரணும், நிறைய கார் கம்பெனி வரணும். சரி வரட்டும், அடுத்த தலைமுறை இருக்காது. நீ யாருக்கு சம்பாதிச்சு சேர்க்க போகிற?
நான் என்ன கேட்குறேன், என்னுடைய தலைமுறை வாழ்ந்து அது பயனுடைய, அதாவது எந்த ஒரு மிருகமும் தன் இனத்தை அழிச்சு வாழாதுங்க. அப்போ பணத்துக்காக தன் பெத்த பிள்ளைகளே இருக்காதுங்கிறேன். அப்பவும் உனக்கு பணம் வேணும், வெளிநாட்டு, நான் என்ன சொல்கிறேன், உள்நாட்டு போதைப் பொருளை விடு, வெளிநாட்டுல இருந்து நம்மகிட்ட இருந்து கொள்ளையடித்த உணவு ஒரிஜினல் விதையை கேளு. கோயில் கோபுர கலசத்துக்கு உயிர் தர்றது அப்படின்னா அந்த விதை, உன் கோயில் கோபுர கலசங்கிறது உன் உயிர், இந்த உயிரை வாழ வைக்கக்கூடியது ஒரிஜினல் விதை. அதை திருடிட்டு போயிட்டா. இன்றைக்கி இப்போ கூட ஒரு 9 வயசு பொண்ணை வந்து சீரழிச்சு ரொம்ப மானபங்கம் படுத்துறேன். அப்போ ஒரு உணவை அந்த இப்போ எங்கள் பாட்டி தாத்தா காலத்தில் நான் சின்ன பையனாக இருக்கும்போதே குளத்துல குளிக்கும்போது பெண்கள் வந்து மாறாப்பு வரைக்கும் பாவாடையை ஏற்றி கட்டி குளிப்பாங்க. நாங்கள் சின்ன பசங்க ஒரு ஓரமாக குளத்துல குளிச்சிருக்கோம். அப்பா தாத்தாலாம் ஒரு கோமணம் கட்டி குளிப்பாங்க, மாடை குளிப்பாட்டுவாங்க. அன்னைக்கு யாருமே நாங்கள் இந்த அவுத்து போட்டுட்டு ஆடுறாங்கன்னு யாரும் பேசலை. அன்னைக்கு இருந்த உணவும் உழைப்பும் இருந்தது. இன்றைக்கி யாருமே வேர்வை சிந்தி உழைக்கலை, வெயில் படலை. அதே மாதிரி அந்த உணவு இல்லை. கம்பு கேழ்வரகு, இப்போ நெல் அப்படிங்கிறது செயற்கை, இயற்கை கிடையாது, செயற்கை. அப்போ நெல்லே செயற்கை. ஒரிஜினல் உணவு தானியம் ராகி, கம்பு, கேழ்வரகு இதெல்லாமே இருக்குது. இந்த மண்ணில் உள்ள விதை இங்கே யாருமே சாப்பிட்றது கிடையாது. அப்போது நம்ம உடம்புல இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு கீரையில் கெட்டவன் கெட்டிலில் கிட்டிலும் ராஜாவனா, ஒரு கீரையில் நெகட்டிவ்ங்கிறது ஹீட்டு, பாசிட்டிவ்ங்கிறது அயன். அப்போ அந்த ஹீட்டில் நீ பருப்புங்கிறது செவ்வாய், அதை சேர்க்கும்போது ஹீட்டு வந்துடுது. அப்போ ஒரு செத்த உணவை திங்கும்போது உன் பாடி ஹீட் ஆகிடுது. அப்போ செவ்வாய் தான் 8ஆம் வீட்டுக்கு அதிபதி. 8ஆம் வீடு கணவன் மனைவி அந்யோன்யம், அந்தரங்க உறுப்பு, அந்தரங்க விஷயம். அப்போ பாடி அதீத ஹீட் ஆகும்போது 10ஆம் இடங்கிறது வயிறு. அங்கே யார் இருக்கான்னா சனி. அந்த சனி வீட்டில் செவ்வாய் உச்சம். இந்த வயிற்றுல அதீத சூடு இருக்கும், அதை குறைச்சிரு. எப்படி? பசியில் வந்து சூட்டு இல்லாத பொருளை தின்னு. ஏன்னா 7ஆம் வீடு சந்திரன். அது வந்து சந்திரனுடைய பார்வை சனி மேலே பட்டாலும் அந்த சனி வந்து செவ்வாய் பரப்புறதுனால நீர் சத்து நிறைய தண்ணி குடின்னு சொல்லுவான். ஏன்? பாடியை குளுமையாக வச்சுக்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற உணவை திங்கும் போது அவனுக்கு தப்பான எண்ணம் தான் வரும். 10-12 வயசுல கத்தியை தூக்குறானே ஏன்? அப்போ உணவு தான் இன்றைய சமூகத்தின் சீர்கேடு. இன்னைக்கு இருக்கிற பல துன்பத்துக்கும் துயரத்துக்கும் பல பிரச்சனைகளுக்கும் காரணம் விதையில்லாத உணவு, உனக்கு உயிர் இல்லாத செத்த பணம். அந்த பணத்தை தின்னுட்டு பாடி ஹீட் ஆயிடுது, மண்டை சூடாயிருது, கண்ட கண்ட புத்தி, கண்ட கண்ட விஷயம், எல்லா தவறுக்கும் காரணம் அடிப்படைங்கிறது உணவு. உணவே மருந்து. அதனால தான் உணவை தாயிட்டு சேர்த்துருக்கான். தாயும் உணவும் ஒன்று. சந்திரன் என்பது உணவு, தாய் என்பது உணவு. அப்போ உணர்வு, இந்த உணர்வை மாற்றக்கூடியது சந்திரன். ஜாதகத்தில் தான் இருக்குங்களேங்க. ஏன் அப்போ ஜாதகத்தை நீ ஏன் பரிகாரம்னு சொல்கிற? நான் என்ன சொல்கிறேன், தாய் என்பது சந்திரன்னா உணவு. அந்த உணவு எந்த அளவுக்கு திங்கிறோம், எதை மாதிரி சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த உணர்வு இருக்கும். அப்போ இன்னைக்கு இருக்கிற சமூகத்தின் சீர்கேடுக்கு காரணம் என் விதையை திருடிட்டு போனது திருப்பி எவன் தர்றானோ அவனுக்கு தான் என் ஓட்டு. அது ஒன்று தெரிஞ்சுக்குங்க, அவனுக்கு தான் என் ஓட்டு.
இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு காட்சி எனக்கு இருக்குது. அப்போ நான் அதை கூட ஒரு பதிவில் சொல்கிறேன், யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது. எனக்கு என் நாட்டின் விதை வேணும், என்னுடைய தலைமுறை எனக்கு வேணும். ஏன்னா என் குலத்தை இழக்க முடியாது. அப்போ மக்கள் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் விதை உள்ள பொருளை தேடி தேடி கொடுத்தா மட்டும்தான் உங்கள் பிள்ளைகளின் எண்ணம் தப்பான வழிக்கு போகாது, பெண் பிள்ளை பெற்றவர்களின் வாழ்க்கை சீரழியாது, ஆண் பிள்ளையின் எதிர்காலம் கேள்விக்குரிய ஆகாது. குழந்தை இருக்கிறவங்களுக்கு மீதி குழந்தையே இருக்காது. அப்போ என்ன ஆயிருது, இந்த சமூகத்தின் சீர்கேடுக்கு உணவு அப்படிங்கிறத அழிச்சிட்டீங்க, குரு அப்படின்னா இயற்கை, அதையும் அழிச்சிட்டீங்க, அவ்வளோதான். அப்போ அதுக்கு தகுந்த உணவு எடுத்துக்கும் போது இந்த சமூகமும் திருந்தும், நமக்கு அடுத்த இந்த விதிங்கிறதும் மாறும். விதியை மதியால் வெல்லலாம். இந்த உடலுக்கு தேவை, நீங்கள் கேட்ட விதி, இந்த உடலை இயக்குவது உணவு. அப்போ இந்த உடல் என்பது மதி. இந்த மதியை ஒழுங்காக பயன்படுத்தினா விதிங்கிற உயிர். சித்தர்கள் பல குறிப்புகளில் வைத்திய குறிப்பு தான் எழுதியிருக்காங்க. அதை வச்சு 40,000 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. புரியுதுங்களா? இந்த 40,000 வருஷம் வாழ்கிறதுக்கு காரணம் உணவு. அதில் நன்மையான உணவு எதுன்னு எழுதியிருக்கான். தயவு செய்து சித்தர்களை வச்சு குறி சொல்கிறேன் வாக்கு சொல்கிறேங்கிறவன் சித்தர்களோட பழைய குறிப்பு நாங்கள் எங்களுக்கு தெரியல, அந்த குறிப்பை கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். எப்படி மக்களுக்கு வாக்கு சொல்கிறேன், உனக்கு பணம் காசு சேருன்னு சொல்லாதீங்க. அந்த சித்தர்கள் எழுதி வச்ச போகிற குறிப்புகள்லாம் எங்கே ஒழிச்சு வச்சிருக்காருன்னு தெரியல, அதுவே தேட முடியல. தயவு செய்து எங்கே இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டு கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிடுவோம். சரியா? அதனால் விதி என்பது உயிர், மதி என்பது உடல். இந்த உடலை பேணி பாதுகாக்கணும்னா நல்ல உணவு, நல்ல தலைமுறையின் எதிர்காலம் நல்லா இருக்கணும், தலைமுறை நல்லா இருக்கணும்னா மதிங்கிற இந்த உடலை பாதுகாத்தால் விதி என்னும் உயிர் வாழும். அப்போ விதினா உயிர், மதினா உடல். அவங்க கேள்விக்கு பதில்.